அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனிப்பெயர்ச்சி பலன்களாக என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே முக்கியமான பயிற்சிகளில் ஒன்று இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக பயிற்சிகள் தான் கண்டிப்பாக ஒருவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதால இந்த சனி பயிற்சியானது இந்த ஆண்டு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அசுப பலன்கள் உண்டாகுமா, சுப பலன்கள் இருக்கா, இது எல்லாம் தெரிஞ்சுக்க போகலாம். அதே போல் எந்த வகையில் இவர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும், இது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானுடைய நிலை அனைத்து ராசிக்குமே வெவ்வேறு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்கள் சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது மற்றும் ஆண்டு இறுதி வரை இருக்கும் அப்படின்னு அந்த ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. சனியினுடைய இந்த நிலை சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்லது கிடையாதான். இந்த ராசிக்காரர்கள் உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பகவான் சிம்ம ராசியில எப்படியெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல சனி பகவான் சிம்மராசியில இருந்து ஏழாவது இடத்துல இருப்பாரு. இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில சமயங்கள்ல இந்த சண்டைகள் பெரிய பிரச்சனையா கூட மாறலாம். காதலர்களுக்கு பிரிவு ஏற்படலாம். குழந்தைகள் தொடர்பான சில விஷயங்கள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சனி தொடங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு செல்லும் போது இந்த ராசிக்கு சனியினுடைய தாக்கம் தொடங்கும். இந்த நிலை இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னும் அவர்களுடைய உடல்நிலையில ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுது. ஏதேனும் பழைய நோய் மீண்டும் தொற்றுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். அதனால ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் விரும்பாமலேயே யாரிடமாவது பணம் கடன் வாங்க வேண்டியிருக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் தடைபடலாம். இதனால மன அழுத்தம் ஏற்படலாம். குடும்ப விஷயங்கள்ல அவமானம் ஏற்படலாம். திட்டமிட்ட பணிகள் உங்களுக்கு நிறைவேறாது. தேவையற்ற வேலைகள்ல நேரம் வீணாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது? ஜூலை பன்னிரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை சனி வக்ரகதியில சஞ்சாரிக்கும் போது இந்த ராசிக்காரர்கள் மேலும் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சிலர் அவர்களுடைய நல்லெண்ணத்தை பயன்படுத்திக்கலாம். அவர்கள் இது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகளையும் சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பின்னாடி வருத்தப்பட நேரிடலாம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு மேலும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் குளத்தில் மீன்களுக்கு மாவு உருண்டைகளை போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாதாரண நாட்கள்லையும் போடலாம், இருந்தாலும் குறிப்பிட்ட அமாவாசை நாட்களில் இது போல செய்வது ரொம்ப சிறப்புங்க. மேலும் கருப்பு எருமை மாட்டுக்கு எண்ணெயில் பொரித்த கருப்பு கொண்டை கடலையை கொடுக்கலாம். சனி பகவானை பிரசன்னப்படுத்த இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதாவது ஓம் ஹ்ரீம் நீலாஞ்சன ஸ்மாபாசம் ரவிபுத்திரம் யாமாக்ரஜம், இதை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கருப்பு நாய்களுக்கு கருப்பு பசுவுக்கு ரொட்டி கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவானுக்கு எள் சாதம் நெய்வேத்தியமாக கொடுக்கலாங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கும் போது கண்டிப்பாக சனியினுடைய தாக்கம் குறையும் என்று சொல்லப்படுது. சரி, மேலும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரர்கள் பரபரப்புடன் பறந்து விரிந்த மனப்பான்மை கொண்டவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குறித்து பலருக்கும் பலவித எதிர்ப்புகள் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சியில சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்னென்ன குழப்பங்கள் நிலவும், சனிப்பெயர்ச்சியால் சிம்மராசிக்காரர்களுக்கு வர இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சிம்மராசி இத்தனை நாள் சனி பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்தார். ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். இது மட்டும் இல்லாம இந்த சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், ஏழாம் இடம் சனி பகவான். சூரியனும் சனியும் சத்ரு கிரகங்கள். ஏழாம் இடம் திருமண வாழ்வை குறிக்கும். இது நாள் வர அவர்களுக்கு திருமண வாழ்வு பிரச்சனையாக இருந்திருக்கலாம். சிம்மத்துக்கு அஷ்டம சனி தொடங்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இதனால சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வரப்போறாரு. சனி பகவான் இருக்கும் இடத்துல பிரச்சனை கண்டிப்பா தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். மேலும் ஏழரை சனியினுடைய பாதி பாதி தாக்கம் அஷ்டம சனியில இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்துல புதிய முடிவுகள் எடுக்காம இருக்கிறது நல்லது. திருமண வரன் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல சங்கடங்கள் வந்து செல்லும். இதனால எதையுமே நன்கு திட்டமிட்டு செய்வது நல்லது. மேலும் லாபஸ்தானத்தில் குரு அமர்வதால எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல வர்றதால சில யோகங்கள் உங்களுக்கு வரும். நீண்ட கால பகைகள் விலகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். ராசியில கேது இருக்கிறதால கண்டிப்பா ஞானம் கிடைக்கும். சனியால வேலை உள்ளிட்ட உள்ளிட்டவற்றில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுதுங்க. மேலும் அது கடினமாக இருந்தாலும் கூட கெட்டியாக நீங்க பிடித்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு தேடி வர்ற வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. புத்திசாலித்தனமா இருக்கிறது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ஒரு சில கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. அப்படி பிரிந்து போனால் இந்த கணவன் மனைவி சேர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக கூட அமையலாம். மேலும் பணியில் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வாழ்க்கை துணையால சொத்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சரி, கவனமாக இருக்க வேண்டியவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் புதனினுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதால சில நேரம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். மேலும் இது மட்டும் இல்லாமல் சில நேரம் உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத நிலை கூட உருவாகலாம். சட்டம் வழக்கு விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். எதிர்பாராத பிரச்சனைகள் கூட வரலாம். கடன் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டியது ரொம்ப நல்லது. கவனமாக இல்லாவிட்டால் அவமானங்கள், தோல்விகளை சந்திக்க நேரிடலாம். கோபத்தை தவிர்க்க வேண்டியது நல்லது. கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் வந்து செல்லும். வேலை பளு அதிகரிக்கும். வாகனத்தில் கவனமாக செல்ல வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். பெரிய முதலீடு, தொழில் தொடங்குவதற்கு சிக்கலை ஏற்படுத்தாம தந்தை உடல் நலத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், முக்கியமாக பெண்கள் கால் பாதம் பகுதியில் அதிக எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். கணவர் உறவிட உறவினரிடம் பேசி யோசித்து பேச வேண்டியது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்க்கிறது சிறப்பு. எதிலுமே நிதானமாக செயல்படுவது நல் மிக பெரும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறதால வார்த்தைகளை நீங்க ரொம்ப கவனமா பயன்படுத்த வேண்டும். கடன் வாங்க கூடாது. மாணவர்கள் படிப்புல மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்வதால பெண்கள் தங்களுடைய ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது நல்லது என சொல்லப்படுது. சரி, பரிகாரமா என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளியவர்களுக்கு தானம் செய்வது, மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் செய்வது, வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு சனி செய்வது, சனிக்கிழமை சிவனுடைய ஆலயங்களில் வழிபாடு செய்வது, திருநள்ளாறு சென்று நீராடி சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வது, பரிகாரங்கள் செய்வது, இவையெல்லாம் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒரு கிரக பயிற்சி அப்படிங்கும்போது அந்த கிரக பயிற்சி மற்ற எல்லா ராசிகளை காட்டிலும் நமக்கு ஒரு முக்கியத்துவமாக அதிகமான பாதிப்புகளையோ அதிகமான எச்சரிக்கையோ கொடுக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நவகிரக வழிபாடு மேற்கொள்வது கூட உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் நாம் சனி பகவானுக்கு வழிபட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் அவருக்கான வழிபாடுகளையும் அவருக்கான தீபங்களை ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை எதுவும் ஏற்படுத்தாமல் சனி பகவானுடைய பார்வை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி இரு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. முக்கியமாக ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. நீங்கள் எந்த ஒரு உணவையும் தேவையில்லாமல் சாப்பிடாம சாப்பிட்றதும் தப்பு. அப்படி தேவையோடு அளவோடு சாப்பிட்டு நிறைவான வாழ்க்கை வாழ்வது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அமையும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.